அத்தை இங்கே நிற்க வந்தான்னு தம்பி சொன்னான். அங்கே தள்ளி நிற்பவளான்னு பார்ப்போம். ஏம்மா இதில் ஒத்தையில நின்றுட்டு இருக்க? நீ அன்னத்தோட மருமக தானே? ஆமாம், நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியலையே. என்ன தெரியலையாம்மா? நான் தான் உன் அத்தையோட ஃப்ரெண்டு. எனக்கு அத்தையோட ஃப்ரெண்டு சாந்தாவை தான் தெரியும். நான் உன் கல்யாணத்துக்கு கூட வந்திருந்தேன், நினைவு இல்லையா? எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. நான் இதுக்கு முந்தி உங்களை எங்கள் அத்தையோட பார்த்ததே இல்லை. நீ எப்படி பார்க்க முடியும்? நான் என் மோவன் கூட பாம்பேல இருக்கேன். இங்கேருந்து சொந்தக்கார யாராவது விசேஷம் வச்சாங்கன்னா வருவேன், அதுக்கப்புறம் போயிடுவேன். இப்போ கூட என் ஃப்ரெண்டோட மவளுக்கு வளகாப்புன்னு கூப்பிட்டுருந்தா, அதான் வந்திருக்கேன். ஓ அப்படியா? உன் அத்தை கூட வந்திருந்தாளே. ரெண்டு பேரும் ஒரு அரை மணி நேரம் கூடுதலாக இதில் தான் சேரை போட்டு கதை விட்டுட்டு இருந்தோம். நான் உன்னை பற்றி கேட்டேன், அவள் எதுவுமே சொல்லாமல் அப்படியே கிளம்பிட்டா. நீ தப்பாக நினச்சிக்கலன்னா நான் உன்கிட்ட ஒன்று கேட்பேன், நீ பதில் சொல்வியா? ஆ என்னன்னு கேளுங்க சொல்லுங்க. அது வேற ஒன்றும் இல்லைம்மா, உங்கள் குடும்பத்தில் எதுவும் பிரச்சனையா? பிரச்சனை ஒன்றும் இல்லையே. பிரச்சனை இல்லைன்னா அன்னத்துக்கிட்ட உன்னைய பற்றி கேட்டோடனே அண்ணன் எதுக்கு நான் விட்டு போனா? அதை நீங்கள் அத்தைகிட்ட தான் கேட்கணும். நீ இப்போ எங்கம்மா இருக்க? உங்கள் முன்ன தானே நின்றுட்டுருக்கேன். இதை கேட்கலாமா? நீ இப்போ யார் வீட்டில் இருக்க? ஓ அதே கேட்கியே, நான் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கேன். பிரச்சனை இல்லைன்னா எதுக்கு உங்கள் அம்மா வீட்டில் போய் உட்காந்துட்டு இருக்க? பிரச்சனை வந்தால் தான் அம்மா வீட்டுக்கு போகணுமோ? அம்மாவை பார்க்கணுனாலும் அம்மா வீட்டுக்கு போகலாம். அம்மா வீட்டுக்கு போய் அம்மாவை பார்க்கணுன்னு போகலாம், தப்பு இல்லை. ஆனால் அம்மா வீட்டிலே போய் தங்குறது தான் தப்பு. இப்போ எனக்கு நல்லாவே விளங்குது. நீ உங்கள் அம்மா வீட்டிலே தங்கணும் போய் தான் அன்னத்துக்கிட்ட உன்னைய பற்றி கேட்டதுக்கு அவள் பதிலே சொல்லாமல் போயிருந்திருக்கா. நீ எதுக்குமா அன்னத்துக்கிட்ட சண்டை போட்டு உங்கள் அம்மாட்ட போயிருக்க? நான் அத்தைக்கிட்ட சண்டை போட்டு அம்மா வீட்டுக்கு போகல. அப்போ உன் வீட்டுக்காரன்கிட்ட சண்டை போட்டியா? அவியகிட்டையும் நான் சண்டை போட்டு போகல. அப்போ உன் வயிற்றுல பிள்ளை இருக்குன்னா உங்கள் அம்மா வீட்டில் போயிருக்க? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஓ உனக்கு பிள்ளை இல்லாததுனால தான் உங்கள் அத்தை வந்து வளகாப்புக்கு கூட்டிகிட்டு வரலையோ? உன் மேலே உள்ள அக்கறையினால கேட்கேன். டாக்டர் யாரையாவது போய் பார்த்தீங்களா? நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு உடம்புக்கு ஒன்றும் இல்லை. எதுக்கு நான் டாக்டரை பார்க்கணும்? இல்லைம்மா, அது அது கால நேரத்துக்கு நடக்கணும். இல்லைன்னா ஊர் உலகத்தில் எல்லாரும் தப்பு தப்பாக தான் பேசுவாங்க. கால நேரத்துக்கு பிள்ளைய பத்துக்கு வழியை பாரு, அதான் நான் சொல்லுவேன். சொர்ணம், உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? உன் மண்டையில் உள்ள மூளையெல்லாம் பாம்பையில் உள்ள உன் பிள்ளை வீட்டிலேயே மூட்டை கட்டி வச்சுட்டு வந்துட்டியோ? அண்ணன் இப்போ எதுக்கு என் மேலே கோவப்படுக? யாருக்கிட்ட என்ன கேள்வி கேட்கணும்னு உனக்கு விவஸ்தை கிடையாதோ? நான் ஒன்றும் மருமகிட்ட தப்பாக கேட்கலையே. தப்பாக கேட்குறியா? நீ அவகிட்ட என்னென்ன கேட்டாங்கத நான் அங்கே நின்று கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். நான் கேட்டதில் என்ன தப்பு இருக்குது? கல்யாணமான எல்லா பிள்ளைகள்ட்டையும் கேட்குற கேள்வி தானே இது. என்னமோ இவா கல்யாணம் முடிஞ்சு பத்தாவது மாதமே பிள்ளைய பத்தவ மாதிரி கேட்க வந்துட்டா. எதுக்குடி இப்படி என் மனசை கஷ்டப்படுத்துத? நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கறதுக்குள்ள மனசு கஷ்டமா இருக்குன்னு நீ சொல்லுத. இவ்வளோ நேரமாக நீ இவகிட்ட கேள்விக்கு மேலே கேள்வியாக கேட்டுக்கிட்டு இருந்த. அப்போ இவ மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம். எந்த ஒரு கேள்வியும் யாருக்கிட்ட கேட்கறதுக்கு முந்தி கொஞ்சம் யோசிச்சு கேட்டு பழகு, அதுதான் உனக்கு நல்லது. இல்லடி, நேரங்காலத்துக்கு குழந்தை பத்துக்கன்னு சொன்னது தப்பா?
தப்பு தான். உனக்கே ஆறு வருஷம் கழிச்சு தான் உன் பையன் கிடைச்சான். இவளுக்கு கல்யாணம் முடிஞ்சு இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகலை. அதுக்குள்ளே குழந்தை இல்லையான்னு கேட்க வந்துட்டா பாரு கேள்வி. இப்படி தான் நீங்கள் எல்லாரும் கேட்பேன்னு தான் அவளை இன்னைக்கு நான் கூட்டிகிட்டே வரல. நீங்கள் எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டேன்னு தான் அவளை இங்கேயே வர சொன்னேன். அதுக்குள்ளே வீட்டுக்கு போனவன் இங்கே வந்து நிற்காங்க. சரிடி, ஓ மருமகிட்ட அப்படி கேட்டது தப்பு தான், என்ன மன்னிச்சிரு. சரிடி, நான் போயிட்டு வரேன். அவள் உங்ககிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்க மாதிரி அவள் வாயடிக்காத மாதிரி ஒரு பதில் சொல்லியிருக்கலாம்ல மது. ஏன் மது, அவள் பேசுறதை கேட்டுட்டு நீ அப்படியே நின்றுட்டு இருந்த, பதிலே சொல்லலை. இப்படியே நீ அமைதியாக இருக்காத. அமைதியாக இருந்தேன்னு வச்சுக்க, நீ வெளியில் தலையை காட்ட முடியாத அளவுக்கு கேள்விக்கு மேலே கேள்வியாக கேட்டுகிட்டே இருப்பாளுவ. ரொம்ப thanks அத்தை. எதுக்கு மது? இவ்வளோ நேரமாக எனக்கு சப்போர்ட் பண்ணி அவகிட்ட பேசிகிட்டு இருந்தேல, அதுக்கு தான். நீ யாரு? ஏன் மரும ஒன்னிய நான் அவகிட்ட விட்டு கொடுப்பேனா? மது, அங்கே என் ஃப்ரெண்டு வீடு இருக்கு, அங்கே போய் உட்காந்து பேசுவோம். சரிங்க அத்தை. வா மது. ஏத்தே, நம்ம ஊரில் மழை பெய்துச்சா? நீ அங்கே இல்லல, மழையே வர மாட்டேங்குது. ஏத்தே, அப்போ நான் இன்னைக்கு அங்கே வந்துட்டாட்டா? வந்தால் நல்லா தான் இருக்கும், ஆனால் இப்போ வேண்டாம். சரிங்க அத்தை, நான் அப்புறமாவே வரேன். சரி வா, வா, வீட்டில் போய் உட்காந்து பேசுவோம்.